Hello guys, welcome back to my channel. எல்லோரும் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு horror story தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நாங்கள் சின்ன டைமாக இருக்கிறப்ப அப்பா எங்களுக்கு சொன்ன ஸ்டோரி தான். சின்னதாக தான் இருக்கும். நான் அதை இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு மோகினியை பற்றின ஸ்டோரி தான். மோகினி வாழ்ந்த காலத்தில் உள்ள ஸ்டோரி. இல்லை காய்ஸ், நாங்களாம் சின்னதாக இருக்கிற டைமில் அப்பாட்ட ஏதாவது ஸ்டோரி சொல்லுங்கள் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படி மாதிரி கேட்டுகிட்டே இருப்போம். அந்த டைமில் அப்பா எங்களுக்கு சொன்னது தான். அப்போ கேட்குற டைமில் எங்களுக்கு ரொம்ப ஹாரர் ஃபீலிங்காக இந்த ஸ்டோரி கொடுத்துச்சு. ஒரு ஊரில் ஒரு பால்காரன் இருந்திருக்கான். இந்த கிராம பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா பால்காரங்க இருப்பாங்க. டெய்லியுமே மார்னிங் இல்லை ஈவினிங் டைமில் பால் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சேல் பண்ணிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடும். மார்னிங்குமே 5 மணிக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் போனாங்கன்னா நைட்டு 10 மணி 11 மணி அந்த டைம் ஆயிரும். பால் விற்கிறவர் இருந்திருக்காரு. டெய்லியும் அவரோட டே ரொட்டீனு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க டைமில் ஒரு வாட்டி ஒரு 2-3 டைம் அவர் வாட்ச் பண்ணியிருக்காரு. போயிட்டு வர டைமில் ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு டெய்லியும் லிஃப்ட்டு கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அவர் அதை பார்த்துட்டு சும்மா சரி வேறு ஏதாவது பொண்ணுங்களா இருப்பாங்க நின்றுட்டுருக்காங்க அப்படி மாதிரி மைண்டில் யோசிச்சுட்டு வந்து இதே மாதிரி ரொட்டீனாக அந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்திருக்கு. இவரும் சரி யதார்த்தமாக அதை விட்டுட்டாரு. ஒரு நாள் டெய்லி இதே மாதிரி லிஃப்ட்டு கேட்டுகிட்டே இருக்காங்கன்ட்டு வண்டியில் வந்துகிட்டே இருக்கிறப்போ நிப்பாட்டி யார் உங்களுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் லிஃப்ட்டு கொடுங்க, நான் கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே அவரும் சரி வண்டியில் ஏறிக்கோங்க எங்கே போகணும்னு சொல்லி ஏற்றிட்டாங்க. பொதுவாக இந்த வண்டி வாகனங்களுக்கெல்லாம் ஒரு பவர் இருக்கும் காய்ஸ். அது நம்ம ஹேண்டில் பண்ணுறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிலாம் வரப்போ நம்ம வேண்டான்னு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம பக்கத்தில் அது வராது. நம்மளே அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறோன்னா வண்டியில் உள்ள அந்த பவர் எல்லாமே போயிடும், நெகட்டிவ் எனர்ஜி கண்ட்ரோல் பண்ணிக்கும். இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரிலாம் நடந்திருக்கு. அவங்களோட பர்மிஷனை வாங்கினோடனே அந்த மோகினிக்கு அந்த வண்டியில் உட்கார்றதுக்கான பவர் கிடச்சி. அப்படியே வண்டியில் போயிட்டு இருக்க டைமில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு கொடுத்துருக்காங்க. எங்கே போகிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி அந்த மோகினி சொல்லியிருக்கு. அந்த பால்காரவங்கள்ட்ட உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படி மாதிரி அந்த மோகினி சொல்லியிருக்கு. அவங்களும் சரி எனக்கும் யாருமே இல்லை, வந்துடுங்க, நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி சொல்லி பேசிட்டு போயிருந்திருக்காங்க. போக போக அவங்க வீடு வந்துருச்சு. வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த மோகினி சொல்லியிருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஏரியாக்குள்ளே இருக்கிற மாதிரி வீடெல்லாம் எனக்கு பிடிக்காது, தனியாக இருக்கணும், அப்படி மாதிரி இருக்குன்னா தான் நான் வருவேன். அந்த பொண்ணு பார்க்க அவ்வளோ அழகாக இருந்திருக்காங்க காய்ஸ், ரொம்ப அழகாக இருந்திருக்காங்க. ஃபுல்லாக இரும்பு அந்த மாதிரி சாமி ஃபோட்டோ, சாமி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு திங்ஸுமே இருக்கக்கூடாது அப்படி மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க அந்த பொண்ணு. சரி அவரும் நமக்குமே யாருமே இல்லை, இந்த பொண்ணு சொல்கிறாங்களே அவங்க பேச்சை கேட்டுட்டு இருக்கலான்னு அவரும் அவங்க சொல்கிற மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காரு. ஃபுல்லாக மரம் கயிறு இதை மட்டுமே வச்சு வீடு ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வீடு ரெடி பண்ணி கல்யாணம் பண்ணி அதே வீட்டில் தான் ஒரு 3-4 மாதம் நல்லா போயிட்டு இருந்திருக்கு. இவங்க வேலைக்கு போயிடுவாங்க, அந்த பொண்ணு வீட்டில் இருந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறது எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அவருக்கு டவுட் இருந்திருக்கு, வீட்டில் இந்த மாதிரி விறகு வெட்டுறது எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஏன்னா நம்ம போயிட்டு வந்தோம்னா சாப்பாடு ஃபுல்லாக இருக்குது, அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. ஆனால் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. அவர் அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஆக்குபைட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கே தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு சில டைம் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் அந்த பையன் வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் இந்த முனிவர் இருக்காங்க, ஒரு வீடு வீடாக சாப்பாடு கேட்டுட்டு வந்துருந்துருக்காங்க. வீடு வீடாக சாப்பாடு கேட்டு வந்தோடனே இந்த பொண்ணு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருந்திருக்கு. எல்லார் வீட்லேயும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வெளியில நின்றுட்டு தெரியாம எட்டி பார்த்துருக்காங்க. தெரியாமல வாசப்படி லாஸ்ட்டு தனியாக தானே இருக்கு அந்த வீடு. வெளியில இருந்து எட்டி பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு அடுப்புல காலை உள்ள வச்சுட்டு காலை எரிஞ்சிட்டு இருக்குதாங்க கைஸ். தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்குதாங்க. கையை வச்சு சாப்பாடு அப்படியே கிண்டி கிண்டி சாப்பாடு எடுத்து பார்த்துட்டு கையால் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு ஃபுல்லாக தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு உட்காந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்குதான். அந்த முனிவருக்கு தெரிஞ்சிருச்சு அங்கே இருக்கிறது மோகினி தான் தெரிஞ்சிருச்சு. ஆனால் எப்படி இந்த மோகினி இங்கே வந்துச்சு, இவங்களுக்கு எப்படி இவ்வளோ பவர் வந்துச்சு, யார் இவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, அந்த மாதிரி அவருக்கு டவுட் இருந்திருக்கு. அதனால வேலைக்கு போனவர் ரிட்டர்ன் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு, யாருக்குமே தெரியாம. ஒரு நைட்டு 10-11 மணி டைம்ல அந்த பால்காரவங்க வந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஒன்றுமே சொல்ல அவர் போயிட்டார். மறுநாள் மார்னிங் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க அந்த முனிவர். எப்போ இவங்க வருவாங்க, எப்போ அவங்க கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி அந்த மோகினி உங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு, உங்களை ஃபுல்லாக கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்காக காத்துட்டு இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி தெரியாமல் இருக்கீங்களான்னு சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் பால் கறந்துட்டு ஒரு 5 மணி வாக்கிலலாம் அந்த ரோட்டில் போயிருக்காங்க. மறைச்சிட்டு சொல்லியிருக்காங்க, தம்பி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அது பொண்ணு இல்லைப்பா மோகினி, எப்படிப்பா தெரியாமல் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு அவர் நம்பவே இல்லையா. சரி நான் சொல்கிற டைமில் சொல்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி வா, நான் உனக்கு ஃபுல்லாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அவங்களும் எப்பவும் போல் பால் கறந்துட்டு போய் கொடுத்துட்டு அன்னைக்கு ஈவினிங் போகலையா, ஈவினிங் லீவ் போட்டுன்னு இந்த பூசாரி சொல்கிற மாதிரி அவங்க கூட இருந்திருக்காங்க. அதே மாதிரி மோகினி ஒரு ஈவினிங் டைமில் 6 மணி அப்படி ஆகிற டைம்லலாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருந்திருக்கு. ஃபுல்லாக கால் மோகினி ரூபத்திலே மாறி ஃபுல்லாக முடி எல்லாமே விரித்து போட்டுட்டு கையாலே சாப்பாடு ரெடி பண்ணிட்டு காலை அடுப்புக்குள்ளே போட்டு எரிச்சிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்திருக்கு. பார்த்தோன்னே தான் அவரும் நம்பியிருக்காரு இந்த மாதிரி இருந்திருக்கேன்ட்டு. சரி அந்த பூசாரி சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு உனக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதப்பா, தெரிஞ்ச மாதிரி இருக்குன்னா உனக்கு தான் ஆபத்து, எப்பவும் போல் நீ வீட்டுக்கு போகிற மாதிரி பண்ணு, உனக்கு இன்னும் 2 நாள் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நான் சொல்கிறத பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்துருக்காங்க. சரின்னு அந்த பால்காரவங்களும் அன்னைக்கு நைட்டு ஒன்றுமே காட்டிக்கல. இருந்தாலும் அவருக்குள்ள பயம் இருந்திருக்கு, நம்ம கூட இருக்கிறது மோகினின்னு தெரிஞ்சு. இருந்தாலும் அவரை காட்டிக்காம போய் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாராம். மறுநாள் மார்னிங் அந்த மாதிரி பூசாரி வந்து பூசாரி பால் காட்ட சொல்லி வச்சுட்டாரு, நான் சொல்கிற மாதிரிலாம் பண்ணுப்பா அந்த மாதிரின்னு. பூசாரி வந்து நின்றுட்டு வெளியில ஒரு பகல் டைம்ல தான் 10 மணி அந்த மாதிரி டைம்ல பகல்ல பவர் இருக்காது மோகினிக்கு.
10 மணி டைமில் வந்து நின்றுட்டு வெளியில நின்று தண்ணி கொடுங்கம்மா அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க. பால்காரமே வந்திருக்காங்க, வேலைக்கு போகல. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் தண்ணி தாகம் இருக்குது, தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தண்ணி குடிக்கிறப்ப வெளியில் வாசலுக்கு வெளியிலே நின்றுட்டாங்க. அந்த பூசாரியும் அவங்க ஹஸ்பண்டும் வெளியில நின்றுட்டு கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க வீட்டுக்குள்ளே வாங்க வீட்டுக்குள்ளே வாங்கன்னு இருக்காங்க. இல்லைம்மா நீ வெளியில் வாங்க, நான் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டேன், வெளியில் வந்து தண்ணி கொடுங்கன்னு அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட முன்கூட்டியே சாமியார் சொல்லி வச்சுட்டாங்க, நான் சொல்கிற மாதிரிலாம் பண்ணுப்பா அப்படின்னு. அதே மாதிரி அந்த மோகினி வந்து தண்ணி கொடுக்குற டைமில் அப்படியே தண்ணியை கீழே வாங்குற கையில் வாங்குற மாதிரி கீழே போட்டுட்டாங்களாம். சொம்பு கீழே விழுந்தோடனே மோகினி கீழே குமிஞ்சு சொம்பு எடுத்திருக்காங்க. அந்த டைமில் அந்த பூசாரி என்ன பண்ணியிருக்காங்க, கையில் ஒரு ஆணியும் தகடும் வச்சு மண்டையில் அவங்க மோகினிக்கு உச்சி தலை இருக்கும் இல்லையா, உச்சி தலையில் வச்சு அடிச்சிட்டாங்க. அடித்ததுக்கப்புறம் மந்திரம் பண்ணி அந்த மோகினியை கண்ட்ரோல் பண்ணிட்டு போய் ஒரு மரத்தில் வச்சு அடிச்சாங்க கைஸ். இதான் கைஸ் நாங்கள் சின்ன டைமாக இருக்கிறப்போ எங்கள் அப்பா அடிக்கடி எங்களுக்கு சொல்லி பயமுறுத்துகிற மோகினி கதை. இதை கேட்டு நாங்கள் நிறைய நாள் பயந்துருக்கோம். அடிக்கடி ஒரு ஒரு நாள் 2 நாள் கேப் விட்டுவிட்டு திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுவோம். இப்போ அது கொஞ்சம் பழகிருச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டோரி இருக்குது, அது ரியல் லைஃப்பில் அப்பாவுக்கு நடந்தது. அது மோகினியை பேஸ் பண்ணி தான். மோகினியும் அதுலேயே முனியாண்டவர் சாமி வருவாங்க. அவங்க தான் வந்து அப்பாவை காப்பாற்றினாங்க. அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். அது வந்து ரியலாக நடந்த விஷயம். உண்மையாகவே அந்த காலத்தில் முனியாண்டவர் அப்படிலாம் ரியலாக மனுஷ உருவத்தில் வருவாங்கங்கிறதுக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். அடுத்த வீடியோவில் ரியல் லைஃப் ஸ்டோரியை பற்றி பார்க்கலாம் கைஸ். இது வந்து ஒரு கற்பனையாக உருவாக்கப்பட்டது தான். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye guys.